ஒரு அரசியல் பிரமுகர் இன்னொருவரிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கிவிட்டு திருப்பி தராமல் இருந்திருக்கிறார். வருடங்களும் ஓடிக்கொண்டிருந்தன. பணம் கொடுத்த நபரையும் அந்த பிரமுகர் மறந்து விட்டார். ஒரு நாள் அவர் பணம் கொடுத்தவரை சந்தித்திருக்கிறார். அப்போது நடந்தது என்ன பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ளது பாதரக்குடி. இங்கே ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்தவர் முருகானந்தம். அன்றைய தினம் முருகானந்தம் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை ஒருவர் வழிமறித்து லிப்ட் கேட்டுள்ளார். முருகானந்தமும் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். சிறிது தூரம் சென்றதும் திடீரென அந்த நபர் முருகானந்தம் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துள்ளார். தீ மளமளவென எரிய அந்த பகுதியே பரபரப்பில் மூழ்கியது. யார் அந்த நபர்? முருகானந்தம் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைக்க காரணம் என்ன? மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்தவர் குஞ்சு முகமது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்த முருகானந்தம் கண்மாய் கருவேல மரங்களை குத்தகைக்கு எடுத்துத் தருவதாக கூறி குஞ்சு முகமதுவிடம் 3,55,000 ரூபாய் வாங்கியுள்ளார். ஆனால் சொன்னது போல் கருவேல மரங்களை குத்தகைக்கு எடுத்து தரவில்லை. நாட்களும் ஓடி 5 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் முருகானந்தம் தனது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது அவுட பொய்கை அருகே நின்றிருந்த ஒரு நபர் முருகானந்தத்திடம் லிப்ட் கேட்டுள்ளார். முருகானந்தமும் அவரை ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளார். சிறிது தூரம் சென்றதும் முருகானந்தத்திடம் அந்த நபர் என்னை தெரியவில்லையா என்று கேட்டுள்ளார். முருகானந்தமும் தெரியவில்லை என்று கூறியுள்ளார். அதற்கு அந்த நபரோ, என்னை அவ்வளவு எளிதில் மறந்துவிட்டாயா? நான் தான் கருவேல மரங்களை குத்தகைக்கு எடுப்பதற்காக 5 ஆண்டுகளுக்கு முன்பு உன்னிடம் பணம் கொடுத்து ஏமாந்த குஞ்சு முகமது என்று கூறிக்கொண்டே மறைத்து வைத்திருந்த மண்ணெண்ணெயை எடுத்துள்ளார். இருசக்கர வாகனம் சென்று கொண்டிருக்கும் போதே கண்ணிமைக்கும் நேரத்தில் முருகானந்தத்தின் மேலே ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் இருசக்கர வாகனத்துடன் சேர்ந்து முருகானந்தமும் எரிந்துள்ளார். ஒரு கட்டத்தில் கீழே குதித்தவர் மண்ணில் விழுந்து புரண்டுள்ளார். இதில் அவரது இருசக்கர வாகனமும் தீக்கிரையானது. அவ்வழியே சென்றவர்கள் தீயை அணைத்ததோடு முருகானந்தத்தையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த குன்றக்குடி காவல் நிலைய போலீசார் குஞ்சு முகமதுவை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பணம் வாங்கிக் கொண்டு ஏமாற்றிய நபரிடம் லிப்ட் கேட்ட முதியவர் அவரை எரித்து கொலை செய்ய முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Balamurugan, News 7 Tamil, Karaikudi.